ஹலோ காய்ஸ், சிறகடிக்க ஆசையில் அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், ரோகிணிக்கு பொய் சொல்கிறதுன்றது கை வந்த கலைன்றே சொல்லலாம். மனோஜை பொறுத்த வரைக்கும் ரோகிணிக்கு நல்லது பண்ணுறதுக்காக வீட்டில் பொய் சொல்லுவாங்களே ஒழிய ரோகிணிக்கு பொய் சொன்னதா இல்லை. அவங்க பாவம்ன்ற மாதிரி தான் நினைப்பாங்க. ரோகிணிக்கு எப்போவுமே வந்து நல்லது பண்ணணுமென்று தான் நினைப்பாங்க. இந்த விஷயம் நல்லாவே வந்து ரோகிணிக்கு தெரியும். மனோஜ் தனக்காக என்ன வேண்டாலும் பண்ணக்கூடியவன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாகவே தன்னை வந்து வெறுத்துட்டு இருக்கிறான். பழையபடி வந்து மனோஜை தண்டை பக்கம் இழுக்கணும்ன்றதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்க என்று சொன்னால், தன்னை பற்றின உண்மைகள் அத்தனையுமே மனோஜுக்கு தெரியும். அவங்க வந்து தன்னுடைய குடும்பத்தில் இருந்து மறைச்சதே தன்னில் உள்ள பாசத்தில் தான் என்ற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. மனோஜ் என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் வந்து திகைச்சு போய் நிற்கிறாங்க. உண்மையிலேயே வந்து மனோஜுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் எல்லாமே தெரியுமன்ற மாதிரி தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. தன்னை பற்றின சகல விஷயமே தெரியும். இந்த விஷயமெல்லாம் வீட்டில் சொன்ன பிறகு தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லை என்று சொன்னால் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் மனோஜ் என்ன வந்து சொன்னாங்கன்னு சொன்னால், நான் வீட்டில் எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்லிட்டேன்ன்ற மாதிரி தான் எனக்கு சொல்லியிருந்தாங்க. நானுமே அதை நம்பி கல்யாணம் பண்ணிட்டேன். நான் இதை பற்றி அவங்கள்ட வீட்டில் யார்கிட்டையுமே பேசலை. அவங்க பேசிட்டாங்க தானே, நான் இதுக்கு பேசணுமன்ற மாதிரி வந்து பேசாமல் விட்டுட்டேன். நிறைய காலத்துக்கு அப்புறமா இப்போ அவங்க என்ன வீட்டை விட்டே அனுப்பிட்டாங்க. இதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், நான் என்ன பற்றின உண்மைகள் எதுவுமே தங்களுக்கு சொல்லலை, ஏதோ பொய்யை சொல்லி அந்த வீட்டுக்குள்ளே வந்து கல்யாணம் பண்ணிட்டேன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்கன்ற மாதிரி வந்து ஒட்டுமொத்த பழியையும் வந்து மனோஜ் மேலேயும் அவங்களோட குடும்பத்தின் மேலேயும் வந்து போடுறாங்க. இதுக்கு வந்து மனோஜ் வந்து ஒத்துக்கொள்ளவே இல்லை. அவங்களோட குடும்பமுமே வந்து திகச்ச மாதிரி தான் பார்க்குறாங்க. என்ன இது, எங்களுக்கு எதுவுமே தெரியாது என்ற மாதிரி வந்து அவங்க எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது வந்து ரோகிணி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், மனோஜுக்கு மட்டும் இது தெரியுமென்று நான் சொல்லலை. அங்கே உட்கார்ந்துருக்கிறாங்களே மீனா, அவங்களுக்கு நல்லாவே தெரியும், என்ன பற்றின சகல உண்மைகளுமே தெரியும். அவங்க கூட சொன்னாங்க, நான் வீட்டில் எல்லாருக்கும் சொல்லிடுறேன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனால் நான் என்ன சொல்லியிருந்தேன்னு சொன்னால், ஏற்கனவே மனோஜ் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு விருப்பமுண்டா சொல்லுங்க, விருப்பம் இல்லையாண்டா விடுங்க, அதை பற்றியெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லைன்ற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். ஏனென்று சொன்னால் அவங்க யாருக்குமே இந்த பிரச்சனை தெரியாதுன்றது எனக்கு தெரியாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன மாதிரி அவங்க பிரச்சனையை கொண்டு போகிறாங்க என்று சொன்னால், நான் சரியாக தான் நடந்து கொண்டேன், அவங்க தான் வந்து என்ன ஏமாற்றிட்டாங்க பாருங்க, அவங்க செய்த காரியத்தால் நான் வந்து நடுத்தருவில் நிற்கிறேன். இப்போ வந்து என்னட்ட வந்து டிவோர்ஸ் தேவை என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இதில் என்னில் என்ன பிழை? நான் எந்த பொய்யுமே சொல்லலை, எந்த விஷயத்தையுமே மறைக்கலை. கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து என்னை பற்றின சகல உண்மைகளையுமே சொல்லிட்டேன். நான் ஏற்கனவே கல்யாணம் பண்ணவா, எனக்கு ஒரு சின்ன பையன் இருக்கிறாங்க, அவங்களோட பேர் கிரிஷ், என்னுடைய பேர் கல்யாணி. இந்த மாதிரி எல்லா விஷயம் வந்து மனோஜுக்கும் சொல்லிட்டேன். இந்த விஷயத்த மனோஜ் வந்து அவங்களோட வீட்டுக்கு சொன்னதுக்கு அப்புறமா தான் வந்து நான் அவங்கள கல்யாணமே பண்ணினேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ எனக்கு மனோஜ் திரும்ப வேணும், அவங்களோட சேர்ந்து வாழணுமன்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து சொல்கிறாங்க. மனோஜ் சொல்கிறாங்க, இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது, இவ எதுவுமே சொல்லலை, இவ பொய் சொல்கிறான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இவங்களுக்கு தெரியும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சகல விஷயமே தெரியும், இப்போ இவங்க வேணுமென்று பொய் சொல்கிறாங்க, குடும்பத்தோடு சேர்ந்து என்னை வந்து வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மனோஜுக்காக நிறைய பேர்கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கிறேன். அந்த கடனை கூட இப்போ வந்து அவங்க எல்லாருமே வந்து என்ன கேட்குறாங்க, ஆனால் அதில் ஒரு ரூபா கூட எனக்காக நான் வாங்கினதில்லை, மனோஜுக்காக தான் வாங்கியிருந்தேன். இதெல்லாம் மனோஜுக்கு மட்டுமில்லை, அவங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குமே தெரியும். அந்த கடனை கூட அவங்க கொடுக்குறதா இல்லை. கடன் தந்தவங்க எல்லாருமே இப்போ என்ன வந்து கேட்குறாங்க, நான் என்ன தான் பண்ணுறேன்னு தெரியல. ஒரு பக்கம் என்னுடைய வாழ்க்கை போயிட்டுது, இன்னொரு பக்கம் கடன் தொல்லை தாங்க முடியாமல் இருக்குது என்ற மாதிரி வந்து அவங்க சொல்லி அழுகிறாங்க. அப்படி சொல்லி அழும்போது வந்து மனோஜ் சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை இதுவுமே பொய் தான், இவ வந்து எனக்காக எந்த கடனுமே வாங்கலை, இவளுக்காகத்தான் நான் நிறைய கடன் வாங்கியிருக்கிறேன், இவளோட பேச்சை கேட்டு நிறைய பேர்கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கிறேன், ஏன் என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்டே வந்து நான் கடனாக வாங்கியிருக்கிறேன், என்னுடைய அப்பாண்ட பணத்தை கொண்டு போய் வந்து பிஸ்னஸ் வந்து பண்ணியிருக்கிறேன், எல்லாம் இவ தந்த ஐடியா தான், இவ ஏதோ ஒரு பிளானோட தான் வந்திருக்கிறா, இன்றைக்கு எங்களோட குடும்பம் தான் வந்து இவளால் ஏமாற்றப்பட்டு நிற்கிது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்கிற காலத்தில் வந்து நான் முற்று முழுதாக இவளை நம்பினேன், கொஞ்சம் கூட நான் இவ மேலே வந்து சந்தேகப்படவே இல்லை. என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன தான் சொன்னாலும் நான் ரோகிணியை எந்த இடத்துலையுமே விட்டு கொடுத்ததே இல்லை. ஆனால் இவ வந்து ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கிறான்றதே எனக்கு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது ரோகிணி சொல்கிறாங்க, இல்லை இவங்க ஏன் இந்த மாதிரி வந்து பொய் சொல்கிறாங்களோ தெரியல, முத்து மீனா எல்லாருமே இந்த மாதிரி பொய் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க போல இருக்குது, அவங்களுக்கு என்ன சுத்தமாக பிடிக்காது, அந்த வீட்டில் இருக்கும்போதே வந்து என்னை யாருக்குமே பிடிக்காது, மனோஜுக்கு மட்டும்தான் பிடிக்கும். ஆனால் இப்போ மனோஜுமே இந்த மாதிரி வந்து சொல்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, அந்த வீட்டில் இருக்கும்போது உன்னை யாருக்குமே பிடிக்காதா, நீ எல்லாருக்கும் பொய் சொல்லிட்டு இருந்தா யாருக்கு தான் உன்னை பிடிக்கும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து திரும்ப வந்து ரோகிணி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பார்த்தீங்களா நான் சொன்னதெல்லாம் உண்மைதானே, இவங்களே சொல்கிறாங்க யாருக்குமே என்னை பிடிக்காதுன்றதை இவங்களே சொல்கிறாங்கன்றதை சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து விஜயாண்ட குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து யோசிக்கிறாங்க, என்ன இந்த பொண்ணு ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, தன்னுடைய சைடில் வந்து பிழை இருந்தால் பிழை என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போக முடியாதானே, ஆமாம் நான் இப்படி பண்ணது தப்பு தானன்ற மாதிரி வந்து சொல்ல முடியாதானே, ஏன் இப்படி இல்லை நான் எந்த தப்புமே பண்ணலை என்ற மாதிரி வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி சொல்கிறதால என்னதான் அவளுக்கு கிடைக்க போகுது, நாங்கள் இன்னுமே கோபம் அடைவோமே ஒழிய இவளை இரக்கம் காட்ட போகிறது இல்லையே, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறான்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க.
கொஞ்ச நேரத்தால் வந்து பிரேக் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து வெளியில் நிற்கும்போது வந்து ரோகிணியோட வந்து விஜயா வந்து பேசுகிறாங்க. நீ என்ன நினச்சிட்ருக்கிற அவனுடைய மனசில் என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் இந்த மாதிரியெல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்கிற, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாக இல்லையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏனாண்டி இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் இவ்வளவு என்னில் வந்து பாசமாக இருந்தீங்க, மனோஜ் இவ்வளோ பாசமாக இருந்தாங்க, ஏன் திடீரென்று இப்படி எல்லாரும் மாறிட்டீங்க? நான் எந்த பொய்யுமே சொல்லலை, நான் எந்த விதத்துலேயும் உங்களை ஏமாத்தோணுமென்று நினைக்கவே இல்லை. நீங்கள் திரும்ப என்ன உங்களோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, எனக்கு அங்கே இருக்கத்தான் பிடிச்சிருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன இவ ஒரு சின்ன குழந்தை மாதிரி வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கிறாளே, இவ்வளவு பொய்யை சொல்லிட்டு இப்படியெல்லாம் ஏமாற்றிட்டு எப்படி தான் அந்த வீட்டுக்கு திரும்ப வரலாமான்ட்டு நினைக்கிறா என்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்கிறாங்க. அதுதானே ரோகிணி என்ற மாதிரி வந்து சுருதி வந்து சொல்கிறாங்க. ரோகிணிக்கு இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் இல்லையே, இந்த மாதிரி ஏமாத்துறது தானே அவளோட வேலை. அப்படி இருக்கும்போது வந்து இந்த இடத்துல இப்படி சொல்கிறதெல்லாம் பெரிய விஷயமா முத்து, என்ன நீங்கள் பேசுகிறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் பல குரல், அது சரிதான், இவளுக்கு என்ன பொய் சொல்கிறது என்ன புதுசாக, அவளுக்கெல்லாம் கை வந்த கலை தானே, அதனால் அவள் தாராளமாக பொய் சொல்லுவாள், நாங்கள் தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும். ச்சே, இந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து எங்களோட வீட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்து வச்சு பாவம் மனோஜோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ என்னடா பண்ணுவ, நீ அவங்களுக்கு அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்த, நான் தான் இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணிட்டேன்ன்ற மாதிரி வந்து விஜயா வந்து கவலைப்படுறாங்க. அம்மா நீங்கள் எதுக்கம்மா கவலைப்படுறீங்க, நீங்கள் என்ன வேணுமெண்டா இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிங்க, ஏதோ நல்ல பொண்ணாக இருக்கிறாளே என்று நினச்சி தான் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. ஆனால் வந்து அவள் இந்த மாதிரியான மோசமான வேலைகளை பார்ப்பாண்டு உங்களுக்கு தெரியாதானேம்மா, உங்களில் என்னம்மா பிள்ளை, நீங்கள் நல்லதுன்று நினச்சி தானே பண்ணீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து ஆமாம்மா உங்களை எந்த பிழையும் இல்லை, நீங்கள் வந்து நல்லா இருக்கணுமென்று நினச்சி தான் இவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. ஆனால் இவ உங்களை மட்டும் இல்லை, எங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே ஏமாற்றிட்டா. கடைசி வரையும் இவளை வந்து நான் நம்பவும் மாட்டேன், இவளை திரும்ப இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டேன்ன்ற மாதிரி வந்து மனோஜ் சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து ரோகிணி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மனோஜ் அது உன்னால் முடியவே முடியாது, நீ என்னை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதை வச்சு அப்படி சொல்கிற, கடைசி வரையும் அது முடியாது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை நான் பண்ணியே தீருவேன், என்ன விதப்பட்டாவது பண்ணியே தீருவேன். இப்போ பார்த்தனி தானே நான் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசினேன்னு சொல்லி இப்படி பேசின எனக்கு இன்னுமே ரெண்டு பொய்யை வந்து கூட சொல்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு நான் திரும்பி வந்தே தீருவேன், இல்லை என்று சொன்னால் நீ அந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டி வரும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதையும் பார்ப்போம், நான் கடைசி வரையும் அந்த வீட்டை விட்டு வெளியேற போகிறதும் இல்லை, உன்னை ஏற்றுக்கொள்ள போகிறதும் இல்லை என்ற மாதிரி வந்து மனோஜ் சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து விஜயா சொல்கிறாங்க, என்னடா இவ இப்படியெல்லாம் பேசுகிறா, என்ன மாதிரி ஒரு பயந்தவ மாதிரி அந்த வீட்டில் இருந்தா ஆண்டி ஆண்டி என்று நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருந்தா, நானுமே பாவம் அப்பாவி பொண்ணுண்டு நினைச்சேன், இவ்வளவு மோசமாக இருக்கிறாளே, எனக்கே பயமாக இருக்குது, எப்படியடா இவளோட இவ்வளோ காலம் வாழ்ந்தன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து மனோஜ் சொல்கிறாங்க, என்னம்மா எனக்கு இப்படி தெரியுமம்மா, நானும் நீங்கள் நினச்ச மாதிரி நல்லவளன்று நினச்சி தான் வாழ்ந்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் விஜயாவுக்கு வந்து ஞாபகம் வருது, இடையில எல்லாம் கொஞ்ச காலம் வந்து அவள் வந்து பொய் சொல்லி எல்லாம் எங்களை ஏமாத்தினாலே, மலேசியாவில் என்னுடைய அப்பா வந்து பெரிய கோடீஸ்வரர், அப்படி இருக்கிறார் இப்படி இருக்கிறாரெல்லாம் சொல்லி ஏமாத்தினாலே அப்போவே நாங்கள் வந்து வீட்டை விட்டு அனுப்பினோம் இல்லையா, அப்படியே அவளை அனுப்பியிருக்கணும், திரும்ப வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கவே கூடாது என்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு வந்து அண்ணாமலைக்கு கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எல்லாம் உங்களால் வந்தது தான், நான் அவளை வீட்டை விட்டு அனுப்பிட்டேன், திரும்ப வந்து அந்த வீட்டுக்குள்ளே இவ வரணுமென்று நினைச்சது நீங்கள் தானன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு என்னப்பா தெரியும், எனக்கு தெரியுமா இந்த மாதிரி ஒரு பொய் சொல்கிற பொண்ணுண்டுன்ற மாதிரி வந்து அண்ணாமலை சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒட்டுமொத்த கோபத்தையுமே வந்து விஜயா என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அண்ணாமலை மேலே தான் காட்டுறாங்க. எத்தனையோ தடவை இவ மேலே வந்து நம்பாமல் வீட்டை விட்டு நான் அனுப்பணுமென்று நினச்சிருக்கிறேன், ஒருக்கா வந்து வீட்டை விட்டே அனுப்பியும் இருக்கிறேன், ஆனால் வந்து என்று சொல்ல மீறி திரும்பவுமே கூட்டிகிட்டு வந்தது நீங்கள் தான், இதனால் வந்து நீங்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும்ன்ற மாதிரி வந்து அண்ணாமலையை பார்த்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து ரோகிணி என்ன யோசிக்கிறாங்கன்னு சொன்னால், எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ளே போகலாம்னு பார்த்தா இவங்கள்ட்ட பேச்சை பார்த்தா இவங்க திரும்ப அந்த வீட்டுக்கு விட மாட்டாங்க மாதிரி இருக்குது, இவங்க என்ன வேண்டாலும் பேசிட்டு போகட்டுக்கு, நான் கண்டிப்பாக அந்த வீட்டை போயே ஆகணும், இவங்களாவே என்னை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், அந்த மாதிரி தான் வந்து இவங்களோட நான் இனி பேசணுமன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்க போகுதுன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.